ஸ்ரீபெரும்புதூர் ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் காங்கிரஸ் கட்சியினர் நினைவஞ்சலி செலுத்தினர். பாண்டிச்சேரி, கர்நாடகா மற்றும் கேரளாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட ராஜீவ்காந்தி நினைவு ஜோதியை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினர் தமிழ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் பெற்றுக்கொண்டனர். ராஜீவ்காந்தி நினைவு நாளை முன்னிட்டு மருத்துவ முகாமும் நீர் மோர் பந்தல் அமைத்து நீர் மோர் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் பொன் கிருஷ்ணமூர்த்தி, ராஜீவ்காந்தி நினைவு அறங்காவலர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான முருகானந்தம், ஸ்ரீபெரும்புதூர் நகர தலைவர் அருள்ராஜ், விஜய் வசந்த் எம்பி, அறங்காவலர் கண்ணன், கதர் வெங்கடேசன், ஜோதி கண்ணன், ஞானவேல் உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் பொன் கிருஷ்ணமூர்த்தி பேசும்போது, தனி ஈழம் அமைய விரும்பியவர் ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணமான விடுதலை புலிகளை காங்கிரசார் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்றார். முருகானந்தம் பேசும்போது, முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக கர்நாடகாவிலிருந்து பிரகாசம் என்பவர் கொண்டு வரும் ஜோதியை ராஜீவ்காந்தி பிறந்த நாளன்று டெல்லியில் சோனியா காந்தியிடம் கொடுக்கப்படும். இந்த ஆண்டு கேரளம், பாண்டிச்சேரி பகுதியிலிருந்து வந்த மூன்று நினைவு ஜோதியை தமிழக காங்கிரசார் பெற்றுக்கொண்டனர் என்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு இதே நாள் இதே மண்ணில் எங்கள் அருமை த அழகு தலைவன், ஆண்களே பார்த்து பொறாமைப்படக்கூடிய எங்களுடைய அருமை தலைவன் மறைந்த தினம் இன்று. அந்த இடத்திலிருந்துதான் இன்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் அருகில் இந்த இடத்தை பராமரிக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான என் உடன்பிறவா சகோதரர் முருகானந்தம் அவர்கள் இதை பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை அருகிலே அமர்ந்திருக்கிறார்கள். அதே போன்று தியாகிகள் வாரிசு கூட்டமைப்பினுடைய தலைவர் ஜோதி கண்ணன், ஞானவேல், கதர் வெங்கடேசன் போன்ற நண்பர்கள் பெருவாரியாக சுமார் ஐம்பது பேர் இங்கே வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். எல்லோர் பெயரையும் சொல்ல வேண்டும் என்றுதான் ஆசை, ஆனால் சொல்லிக்கொண்டே போனால் நேரமாகும். எங்களுடைய அருமை தலைவன் ஏன் கொல்லப்பட்டார் என்பதற்கு அது ஒரு நீண்ட வரலாறு. எப்படி இலங்கையிலே வங்காள தேசத்தை அன்னை இந்திரா காந்தி தனி நாடாக உருவாக்கி தந்தாரோ அதே போன்று தனி ஈழத்தை உருவாக்கி தர வேண்டும் என்று சபதம் எடுத்தவர், சங்கல்பம் எடுத்தவர், சங்கநாதம் கொண்டு முழங்கியவர் எங்களுடைய அருமை தலைவன் ராஜீவ் காந்தி. அவரை ஏன் சிங்கள சிப்பாய் துப்பாக்கியை திருப்பி அடித்தான் என்பதை சிந்தித்து பார்த்திருந்தால் இந்த கொலை நடந்திருக்காது. தமிழர்களுக்கு ஆதரவாக தனி ஈழத்தை உருவாக்குவேன் என்று சங்கநாதம் செய்யும் ராஜீவ் காந்தியை விடக்கூடாது என்று, கொல்ல வேண்டும் என்று சிங்கள சிப்பாய் துப்பாக்கியை திருப்பி அடித்த வரலாறு என்பது இந்தியாவினுடைய ஆழமாக பதிவு செய்யப்பட்ட வரலாறு. அப்படி இருந்த தலைவர் ராஜீவ் காந்தியை நம்முடைய இராணுவத்தை கொச்சைப்படுத்தும் அளவில் கொச்சைப்படுத்தி திருப்பி அனுப்பிய ஜெயவர்தனா ராஜபக்சேவுக்கு உடந்தையாக இருந்த விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்த கொலையை தன்னுடைய ஆட்கள் மூலம் இங்கே நிறைவேற்றியிருக்கிறார் என்று சொன்னால் எப்படி அவர்களை மன்னிப்பது? அந்த கயவர்களை, நான் அவர்களை கயவர்கள் என்று சொல்ல மாட்டேன், கோழைகள், கோழைகள், மண்டியிட்ட கோழைகள். அந்த கோழைகள் இந்த கொலையை செய்திருக்கிறார்கள். எங்கள் ராஜீவனுடைய ஆன்மா இன்னும் இந்த மண்ணிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆன்மாவை போற்றி போற்றி தினமும் வழங்குகிற முருகானந்தம் இங்கே அருகிலே அமர்ந்திருக்கிறார்கள். தியாகிகளுடைய வாரிசுகள் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த மண் என்றைக்கும் அவரை மறக்காது. ஆனால் ஒரே ஒரு வருத்தம் என்னவென்று சொன்னால், ராஜீவ் காந்தி கொலைக்கு பிறகு உலகமே தமிழினத்தை தூற்றக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்வை விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் உண்டாக்கி விட்டாரே என்ற வருத்தம் எங்கள் தமிழர்களாகிய, உண்மை தமிழர்களாகிய எங்களுக்கெல்லாம் அது இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கும் வேட்டி கட்டி கொண்டு உலக நாடுகளிலே செல்லும் போது இதோ வருகிறார்களே ராஜீவ்காந்தியை கொன்றவர்கள் என்று சொல்லக்கூடிய அவப்பெயரை உண்டாக்கிய அந்த இலங்கை தமிழர்கள், அந்த விடுதலை புலிகளை ஒரு நாளும் காங்கிரஸ்காரர்கள் மன்னிக்க மாட்டோம். என் தலைவனை நாங்கள் மறக்க மாட்டோம். எங்கள் நினைவிலே, எங்கள் நெஞ்சிலே வைத்து அவரை என்றைக்கும் போற்றுவோம். ராஜீவ்காந்தி புகழ் வாழ்க, ஓங்குக என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ராஜீவ் ஜோதி என்ற ஒரு ஜோதியை கர்நாடகாவிலிருந்து பிரகாசம் என்பவர் கடந்த முப்பத்தி மூன்று வருடங்களாக இந்த ஜோதியை இங்கே எடுத்து கொண்டு வருகிறார்கள். அதே போல இங்கிருந்து ஜோதியை டெல்லிக்கு எடுத்து சென்று அன்னை சோனியா காந்தி இடத்திலே ராஜீவ்காந்தியினுடைய பிறந்த நாள் அன்னைக்கு கொடுப்பார்கள். இது வழக்கமாக நடக்கும். இந்த வருடம் வந்து மூன்று ஜோதிகள் வந்து இங்கே வருகை தந்திருந்தது வந்தது. ஒன்று வந்து கேரளாவிலிருந்து ஒன்று வந்தது, பாண்டிச்சேரியிலிருந்து ஒரு ஜோதி வந்தது. இந்த மூன்று ஜோதிகளையும் தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்.